கொடநாடு விவகாரத்தில் திமுகவின் சதி திட்டங்களை சட்ட ரீதியாக தவிடு பொடியாக்குவோம் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னை அடுத்த பூவிருந்தவல்லியில் மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரின் 102வது பிறந்தநாள் பொதுக்கூட்ட விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர், காலத்தால் அழியாத திட்டங்களை கொடுத்தவர் எம்ஜிஆர் என்று புகழாரம் சூட்டினார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவும் மக்கள் நலத் திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதை அவர் சுட்டிக்காட்டினார்.
இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாட்டிலே எத்தனையோ தலைவர்கள் பிறக்கின்றார்கள், வாழ்கின்றார்கள், இறக்கின்றார்கள். ஆனால் அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் செய்த சேவைதான் என்றைக்கும் மக்கள் மனதிலே நிலைத்திருக்கும். அந்த வகையிலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்த அந்த காலத்திலே அவர்கள் செய்த சேவை இன்றைக்கும் மக்கள் மனதிலே இன்றைக்கு நீக்கமற இடம்பெற்றிருக்கின்றார்கள். இந்த மண்ணிலே இருந்து அவர்கள் மறைந்திருக்கலாம், மக்கள் மனதிலே குடிகொண்டிருக்கின்றார்கள். ஆகவே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைந்திருக்கலாம், ஆனால் மக்கள் மனதிலிருந்து இன்றைக்கும் மறையவில்லை என்பதை மக்களிடத்திலே பார்க்கின்ற பொழுது தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, தேசிய தலைவராக வழங்கினவர், ஏழைகளுக்காக வாழ்ந்தவர், தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக உழைத்தார். எத்தனையோ தலைவர்கள் பிறந்தார், வாழ்ந்தார், இறந்தார். சில தலைவர்கள் குடும்பத்துக்காக வாழ்ந்தார். நம்முடைய தலைவர் மக்களுக்காக வாழ்ந்தார். அவருடைய வாழ்ந்த காலத்தில் அற்புதமான திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வாரி வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார். காலத்தால் அழிக்க முடியாத திட்டங்களை நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கின்றார். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் பதவிக்கு வருவார்கள், பதவியில் இருக்கின்ற பொழுது திட்டத்தை அறிவிப்பார்கள். ஆனால் திட்டங்கள் காலப்போக்கிலே நீத்து போய்விடும். ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்த காலத்திலே திட்டங்களை வகுத்தார், கொடுத்தார், மக்கள் மனதிலே நின்றார். காலத்தில் அழிக்க முடியாத சத்துணவு திட்டத்தை கொடுத்து சரித்திரத்தில் இடம்பெற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
கொடநாடு விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கொலை குற்றவாளிகள் என்று தெரிவித்த முதலமைச்சர், திமுகவின் சதிகளை சட்ட ரீதியாக முறியடிப்போம் என்று சூளுரைத்தார்.
ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சொல்லி ஒரு முதலமைச்சர் மீதே ஒரு பொய்யான குற்றச்சாட்டை புனைகிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இவர்கள் துணிந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன்னா இவெல்லாம் விஞ்ஞானம் மூலம் படிச்சுவேன், திமுக காரன் விஞ்ஞானம் மூலம் படிச்சுவேன். காத்திலேயே காசு பார்க்குற உலகத்தில் எங்காச்சும் உண்டா? ஒரே கட்சி, அந்த கட்சி, அந்த கட்சி சேர்ந்தவன் தான் அதை பார்க்க முடியும், வேற எவனாலையும் பார்க்க முடியாது. காற்றிலேயே கட்சி காசு பார்க்கின்ற அந்த இயக்கத்தை கொண்டு நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஆகவே இன்றைக்கு கொடநாட் எஸ்டேட்ல ஒரு நிகழ்வு. அவன் யாரு? கூலிப்படையை சேர்ந்தவன். அந்த கூலிப்படையை சேர்ந்தவன் கொள்ளையடிக்க அங்கே போறான். கொள்ளையடிக்க போகின்ற பொழுதே எப்படி போனான்னு அவனே எல்லா ஊடகத்திலையும் சொல்லிட்டான்.
சயன் என்ற தெளிவாக சொன்னான், எப்படியெல்லாம் போனோம், எப்படியெல்லாம் கொள்ளையடிச்சுன்னு. அது யாருடைய இது கட்டுப்பாட்டில் இருக்குது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். நம்முடைய இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் டிசம்பர் 5ஆம் தேதியே மறைந்து விட்டார். அதுக்கு பிறகு யாருடைய கட்டுப்பாட்டில் அது இருக்குது? தனியார் ஒரு இடத்துல இருக்குது. யார் இடத்துல உங்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும். அவரிடத்துல இருக்கின்ற பொழுது அங்க ஏதாவது ஆதாரம் இருந்தா நம்மளை விட்டு வைப்பாங்களா? ஏற்கனவே படாத பாடுபடுத்துறாங்க அந்த குடும்பம் நம்மளை. இவ்வளவு ஆதாரம் இருந்தா நம்மளை என்ன பாடுபடுத்துவாங்க? அது கூட தெரியாது. பொய்ய சொல்லணும், பொருந்து சொல்லணும். எல்லாம் சாதாரண குழந்தை கோட்டை கூட செல்லும். இப்படி ஒரு கற்பனையான ஒரு தோற்றத்தை வச்சு எங்கேயோ ஆதாரம் தான் அதை எடுக்க போனாங்களாம். ஒரு மறைந்த ஒரு பேரை சொல்லி நான் சொன்னேன்னா அதனால போய் எடுக்கிறது போறாங்க. எவ்வளவு கட்டுக்கதை பாரு. எறும்பு ஏறாப்புலன்னு ஓட்டுனா கேட்குறோம் கேணி இருந்தால் அதை சொல்லுங்க. ஏங்க.
தமிழக அரசு செயல்படுத்தி வரும் மக்கள் நலத்திட்டங்களை பட்டியலிட்ட முதலமைச்சர் பழனிசாமி திமுக தனது ஆட்சி காலத்தில் சாதித்தது என்ன என்று கேள்வி எழுப்பினார்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.